அரியலூர் அருகே பாம்பு போன்று தோல் உரியும் வினோத தோல் நோயால் அவதிப்படும் சிறுமி குறித்து நியூஸ் செவன் தமிழ் செய்தி வெளியான நிலையில் அச்சிறுமிக்கு மருத்துவ உதவி வழங்க புதுச்சேரி மருத்துவர் முன் வந்துள்ளார். அரியலூர் மாவட்டம் முள்ளியக்குடி கிராமத்தை சேர்ந்த வீரமணி என்பவரின் பதிமூன்று வயது சிறுமி சோபனா சிறு வயது முதலே தோல் வியாதியால் அவதிப்பட்டு வருகிறார். தோல் தடித்து உடல் முழுவதும் பாம்பு தோல் போல் காணப்படுகிறது. இதனால் மற்ற குழந்தைகள் போல பள்ளிக்கு செல்ல முடியாமலும் விளையாட முடியாமலும் சோபனா தவித்து வருகிறார். சோபனாவை குணப்படுத்துவதற்காக அவரது குடும்பத்தினர் மருத்துவ உதவியை எதிர்பார்த்துள்ளதாக நியூஸ் செவன் தமிழில் நேற்று செய்தி வெளியானது. இதன் எதிரொலியாக புதுச்சேரியை சேர்ந்த மருத்துவர் பொன்னையா சிறுமிக்கு சிகிச்சை அளிக்க முன் வந்துள்ளார். இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள சோபனா குடும்பத்தினர் நியூஸ் செவன் தமிழுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பாப்பாவுக்கு வந்து பாம்பு தோல் வியாதி இருக்கிறதால வந்து நாங்கள் நியூஸ் செவன் சேனலில் வந்து தானாகவே எங்களுக்கு வீட்டுக்கு வந்து பாப்பா பேட்டி எடுத்துகிட்டு போயிட்டு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அது மூலயமா பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நிறையா சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு டாக்டர் வந்து நான் உங்களுக்கு பாப்பாவுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரேன் எல்லாமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக நியூஸ் செவன் சேனலுக்கு எங்களோட குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.